அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக பல முக்கியமான வீடியோக்கள் தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம அப்லோட் பண்ண வீடியோவை தொடர்ந்து அதில் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே வரோம். நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம், உங்கள் அனைவருக்கும் தெரியும். ரோடு இன்ஸ்பெக்டரோட அறிவிப்பில் என்ன இருக்கோ அந்த அடிப்படையில் தான் ரிசல்ட்டை விட்டுருக்காங்க. அதில் எந்த விதமான பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஸோ அதில் நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, நமக்கு கேட்கும்போது DIPLOMA BE முடித்தவங்க நம்மக்கிட்ட பேசும்போது அவங்க சில டவுட்லாம் கேட்குறாங்க. அதில் முக்கியமான டவுட்டு இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இமேஜ், இதில் வந்து அவர் வந்து BE முடிச்சுட்டு அவர் வந்து டிசிஇ முடிச்சுட்டு, அதாவது டிசிஇ BE முடிச்சுட்டு அப்புறம் ITI படிச்சிருக்காரு. ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஆனால் அவருக்கு ரிசல்ட் வரலை. ஆக்சுவலாக வந்து அவர் ITI படிச்சிருக்காரு, ஆனால் ரிசல்ட்டு வந்து வரலை. அவருக்கும் NE தான் வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு நேற்று என்கிட்ட பேசுனா, இந்த ரிசல்ட் வந்ததுலேருந்து என்கிட்ட பேசுனா ஒரு 10-15 பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே இதே மாதிரி தான். அவங்க வந்து DIPLOMA முடிச்சுட்டு ITI படிச்சிருக்காங்க, BE முடிச்சுட்டு ITI படிச்சிருக்காங்க, இல்லை ITI முடிச்சுட்டு அப்புறம் BE படிச்சிருக்காங்க, அப்புறம் ITI முடிச்சுட்டு டிசிஏ படிச்சிருக்காங்க. இந்த மாதிரி. ஆனால் அவங்க எல்லாம் ஏதோ ஒரு வகையில் ITI முடிச்சிருக்காங்க, டிராஃப்ட்ஸ்மேன் சிஏ முடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த ரிசல்ட் வரலைங்கிறாங்க. அதாவது நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த மஸ்ட்டு அந்த ITI நீங்கள் வந்து ITIயை ஒரு மேஜராக நீங்கள் காமிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, பெரும்பாலும் DIPLOMA பிஇங்கும் போது நம்ம BE தான் கொடுப்போம். அப்போ ஐடிஐங்கும் போது ITI டிப்ளமோனா நம்ம DIPLOMA தான் கொடுப்போம். எது நமக்கு அப்ளை பண்ணும்போது எது நமக்கு பெரிய தகுதியோ நம்ம அதை தான் கொடுப்போம். ஏன் அப்படின்னா, ஒரு தம்பி கமெண்ட்டில் போட்டிருந்தாப்புல, அவர் ITI BE, ஆனால் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, எந்த ஒரு வேலைக்குமே எது அதிகபட்சமான கல்வி தகுதியோ அதை தானே கொடுப்பாங்க, அதனால் நான் பிஇன்னு கொடுத்தேன் சார், ஆனால் நான் ஐடிஐயும் அப்லோடு பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. சரி ஒன்று. அப்போ இந்த மாதிரி not eligible இருந்தால் என்ன பண்ணுறது? அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் நல்லா எக்ஸாம் பண்ணியிருக்கோம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டிப்ளமோவாக இருந்தாலும் பிஇயாக இருந்தாலும் ஐடியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நம்மக்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா நம்ம ப்ராப்பராக ரிப்ளை பண்ணிடுறோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி DIPLOMA முடிச்சுட்டு ITI DIPLOMA BE முடிச்சுட்டு ITI படித்தாலும், அல்லது ITI முடிச்சுட்டு DIPLOMA BE படித்தாலும், யாராக இருந்தாலும் உங்களுக்கு ரிசல்ட் வரலை, இந்த மாதிரி எண்ணி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு மெயில் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல ஆப்ஷனை விட்டுறாதீங்க. அதாவது என்ன போட்டிருக்கு அப்படின்னா, மஸ்ட்டு பாசஸ் ITI civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் தான் போட்டிருக்கு. அப்போ நீங்கள் பிஇயாக இருக்கலாம், டிப்ளமோவாக இருக்கலாம், ஆனால் உங்ககிட்ட ITI civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் கொடுக்கணும். அப்படிங்கும்போது நீங்கள் அப்ளை பண்ணும்போது நீங்கள் பிஇஓ இல்லை டிசிஇஓ கொடுத்துட்டு அந்த இது கேட்கும் இல்லையா, சர்டிஃபிகேட் கேட்கும் இல்லையா, அந்த இது 10th 12th diploma ஐடிஐன்னு, அதில் நீங்கள் ITI சர்டிஃபிகேட் நீங்கள் அப்லோடு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சிட்ட மெயில் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் அப்ளை பண்ணும்போது ITI கொடுத்துருந்தேன், ஸோ என்னுடைய இதை நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள் அப்படின்னு கேளுங்க. கண்டிப்பாக அவங்க ஒரு நல்ல ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கோ அவங்க டிஎன்பிஎஸ்சிக்கு மெயில் பண்ணி அவங்களுக்கு ரிப்ளை பண்ணாங்கன்னா எனக்கு அதை ஃபார்வர்டு பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதுதான். ஸோ அதனால் யாரும் விட்டுற வேணாம். ஸோ ஐடிஐயை ஒரு கல்வித்தகுதியாக படித்தவங்க டிப்ளமோவாக இருந்தாலும் பிஇயாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ITI civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப்போ ITI சர்வேயரோ நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா ROAD INSPECTOR எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது அந்த ITI சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து அதில் அப்லோடு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சிட்டு ஒரு கோரிக்கை வைங்க, அதை அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு நான் கூட ஒரு மெயில் பர்சனலாக நான் பண்ணுறேன். இந்த மாதிரி சில பேர் வந்து ITI முடிச்சிருக்காங்க, ஆனால் அவங்க வந்து கல்வித்தகுதி வந்து பிஇன்னு கொடுத்துட்டாங்க. ஆனால் அவங்க ஐடி அவங்க அப்ளை பண்ணும்போது ஐடிஐ அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ ஐடி எப்படி 10th 12th நம்ம அப்லோடு பண்ணுறோமோ சர்டிஃபிகேட்டை, அது மாதிரி நீங்கள் ITI சர்டிஃபிகேட் நீங்கள் அப்லோடு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல நல்ல பாயிண்ட்டு தான். எதுக்காக அப்படின்னா உங்களுடைய நீங்களும் மார்க் கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் ட்ரை பண்ணுறதுல தப்பு கிடையாது, ட்ரை பண்ணாமல் சும்மா இருக்கக்கூடாது. ஸோ அதனால் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி அமைப்பு உள்ளவங்க தயவுசெய்து டிஎன்பிஎஸ்சிக்கு நான் சொன்ன மாதிரி மெயில் போடுங்க. இந்த மாதிரி நான் வந்து DIPLOMA ITI BE முடிச்சிருக்கேன். நான் இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் போது ஐடிஐயோடைய சான்றிதழை நான் அப்லோடு பண்ணியிருக்கேன். ஆனால் நான் BE DIPLOMA மட்டும் நான் DIPLOMA BE நான் அதையும் கொடுத்துருக்கேன். ஆனால் எனக்கு வந்து ரிசல்ட் வரலை. ஸோ என்னுடைய நான் ITI படிச்சிருக்கிறதுனால என்ன வந்து ஐடியின் கீழே கருத்து ஐடியின் கீழே வர மாதிரி எடுத்துக்கிட்டு நீங்கள் எனக்கான மார்க்கை கொடுத்து என்னை இதில் ஆட் பண்ணுங்கள், எனக்கு ரிசல்ட்டு கொடுங்க அப்படின்னு கேளுங்க. ஓகே, நான் கோரிக்கை. ஸோ உங்களுடைய கருத்துக்களை தாழ்மையாக தன்மையாக கேளுங்க. கண்டிப்பாக அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி கேளுங்க டிஎன்பிஎஸ்சிக்கு ஃபோன் பண்ணுங்க, ரிப்ளை பண்ணுவாங்க. மெயில் பண்ணுங்கள், அது நமக்கு அஃபீஷியலாக இருக்கும். ஸோ ப்ராப்பராக மெயில் பண்ணி நான் வந்து ITI முடிச்சிருக்கேன். ஆனால் இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் போது நான் படித்த ஹையர் குவாலிஃபிகேஷனான BE DIPLOMA அதையும் நான் கொடுத்துருக்கேன். நான் DIPLOMA BE ITI 3 சான்றுகளையுமே நான் அப்லோடு பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு ரிசல்ட் வரலை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், எனக்கு வந்து நான் ITI படிச்சிருக்கேன்ல, அப்போ எனக்கு வந்து நான் மஸ்ட்டு பாஸ் ITI தானே. ஸோ எனக்கு நான் ITI கண்டிப்பாக வச்சுருக்கேன். அப்போ என்ன நீங்கள் வந்து நீங்கள் ரிசல்ட்டு கொடுத்து என்னை இந்த என்னுடைய மார்க்கையும் வெளியிட்டு என்னை இந்த கவுன்சிலிங்க்கு என்னையும் கூப்பிடுங்க அப்படின்னு நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை எனக்கு ஃபார்வர்டு பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி உள்ள உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களுக்கும் தெரியும். ஸோ அதனால் வந்து விட்டுற வேணாம், ஒரு நல்ல வாய்ப்பு. So ITI civil draftsmanship, ITI surveyor முடித்த DIPLOMA BE மாணவர்கள் வந்து ரிசல்ட் வரலைன்னா இந்த மாதிரி மெயில் பண்ணி கேளுங்க, கால் பண்ணி கேளுங்க. Thank you.